படி பெரிய கருப்பை வணங்கி ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் மருதங்கநல்லூர் கிராமத்திலே அமைந்திருக்கின்ற ஸ்ரீ பாமா ருக்குமணி மற்றும் ருக்குமணி தம்பதி சமேத நவநீத கிருஷ்ணன் அஷ்டபந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் மருதங்கநல்லூர் பெயிண்டர்கள் சங்கம் சார்பாக பேரையூர் மதிப்பு மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் தலைமையிலும் மற்றும் சுத்து வட்டார கிராம பொதுமக்கள் அன்போடு இந்த பெயிண்டர்கள் சங்கம் நடத்தக்கூடிய நாடகம் கதம்பம் காமிக்ஸ் எனும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் அதிமர்ச்சியாக நடைபெறும்.
அண்ணே.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உருவத்திலே பெரிதாக இருந்தாலும் நான் சிரித்த ஒரு நகைச்சுவை நடிகன் யார் என்றால் என் அன்பு தம்பி தெம்மாங்கு புகழோன், நமது தொண்டி அருகாமல் உள்ள தினையத்தூர் மண்ணின் மைந்தன் எம்பி கார்த்திக் ராஜா அவர்கள் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். 12 கிலோ எலும்பு, 6.25 கிலோ சதை, 2 லிவர், ஒரு செவரொட்டி, ஒரு கப்ளிங். ஒருத்தன் உள்ளே உறங்கி கொண்டிருக்கிறான். காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்பனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆடல் அரசிகள் இன்னைக்கு அதுதான்டா சிரிவாட்டு எல்லா பேரும் சொல்லிட்டு நம்ம வேற எப்பயும் வாங்கிட்டோம்.
சரி.
அபிநய சுந்தரிகள், நாட்டிய தாரகைகள், பழக்கத்திலையும் ஒழுக்கத்திலையும் சிறந்து வழங்கக்கூடிய அன்பு சகோதரிகள். ஆனா ரெண்டு பேரும் எவன் மூட்டாட்டின்னு தெரியல. ஏதோ குத்து மதிப்பா வாடகைக்கு எடுத்துட்டு வந்து மருதங்கநல்லூர் காரகதான் பொறுப்பு. எனது அன்பு சகோதரிகள் மணப்பாறையை சேர்ந்த we Anitha அவர்களோட நடனமங்கை, துவரங்குறிச்சியை சேர்ந்த ஏ என் ரஞ்சிதா அவர்கள் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு அழகிகளுக்கும் என் அன்பு தம்பி பூசணிக்கா மண்டையன் ஒரு பாட்டு பாடு.
அவ ஊரோர ஊரடிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அவ ஊரோர ஊரடிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் மங்காளி, ஆசையை தான் அடக்க முடியல, ஆசையை தான் அடக்க முடியல.
வா, காசு வச்சா மட்டும் வாழலைன்னா அங்கிட்டு வீட்டுக்கு போயிரு. எங்க அண்ணன் நீ வா. ஆமா என் தம்பி என் அன்பு தம்பி கோட்டமேடில் வசிக்கக்கூடிய என்பி செகன் என் அன்பு தம்பி சார்பாக ரூபாய் 501 நன்கொடை வழங்கிய அன்பு தம்பி ஜெகன், ரொம்ப நன்றி ஜெகன். ஏன்னா என் தம்பி வண்டியில தான் வந்தோம், நம்ம வண்டி வேலைக்கு போயிருக்கு மதுரைக்கு. ரொம்ப நன்றி தம்பி. காலையில் கொண்டு போய் என்னைய திண்டுக்கல்ல இறக்கி விட்டுரு. அவன் எப்பயே கிளம்பிடுவேன். திண்டுக்கல் போச்சு நானே. இது என்னது? இலுப்பகுளம் Lingam auto brothers travels ஆரோ யூடியூப் சேனல் அன்பு தம்பி இழுப்புகுளம் தானடா. இந்த பிள்ளைய ஏன் இழுத்துட்டே திர்ற வண்டுருட்டி மாதிரி? அது ஸ்டாண்டில் ஏறுது என்ன? அது என்ன பனைமரம் நினச்சிச்சோ? உன் பல்லு மசுரை பாரு, நக்குனாப்புல இருக்கு. அன்பு தம்பி தண்டி கேமரா வச்சிருக்க 100 ரூபாவா தர்ற என்ன? வெக்கமயிறு இல்லை, காசு இல்லையா? ஏ காசு இல்லைன்ற அவனை முண்டமா உறிஞ்சு விட்டு அனுப்புறான். எதில் விட்டேன்?
வாயில.
அந்த ஆள் பாரு, வாயில் சொன்னோன்னு முக்குளி பேந்திருக்கும் பாரு. ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசைமுரசு. தம்பி, இந்த மருதங்கநல்லூர்ல எத்தனையோ நடிகர் வந்திருக்காங்கப்பா. ஆனா எத்தனையோ பெட்டிக்காரவங்களும் வந்திருக்காங்க. என் தம்பி நீ பாடுற பாட்டுக்கு இங்க இருக்கிற ஆளு பூரா கைதட்டணும். என் அண்ணே மனம் குளிர்ந்து நான் நிக்கணும்டா.
சந்தோஷம்.
இதான்டா என் ஆசை. நீ கைதட்டு வாங்குவடா என் சிங்கம். என் அன்பு தம்பி உண்மையிலேயே கைதட்டு வாங்குவேன். நம்ம சாமி கருப்பே இருக்காண்டா. புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் 6 மணிய பெண் பாடல் எக்கோ வச்சு கொஞ்சம் ஏத்த மைக்.
ஹலோ. ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்ட பார்த்தால சேத்தனக்கே தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓய் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒன்றேளே அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒன்றேளே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்டு பார்த்தால சேத்தனைக்க தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. வெறுந்தர விரி போலாதான் படுத்து கிடந்ததும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. இரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்கின்னும் சோகக்கது புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தா உன் வேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் வேலை. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலே, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலே. மயிலிறகமோ சேலை மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா உன் வேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் வேலை அந்த ஆகாயத்தை போல. தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தனதோட்ட பத்தால சேத்தனக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும்.
இந்திய இராணுவத்திலே பணிபுரியக்கூடிய மருதங்கநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த இராணுவ வீரர் சத்தியமூர்த்தி அவர்கள் வர முடியாத காரணத்தால் அவருடைய நண்பர்கள் சார்பாக ரூபாய் 1001 நன்கொடை வழங்கிய நம்மளையெல்லாம் பாதுகாப்பது தமிழகத்திலே நம்ம குலசாமி கடவுளாக இருந்தாலும் நம்மளை அத்தனை பேரையும் பாதுகாக்கக்கூடியது இராணுவம். அந்த இராணுவ வீரனாக பணிபுரிந்த இந்த சத்தியமூர்த்தி நண்பர்கள் அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க முத்துவான் கோடகிடி குமரன் பாசத்துக்குரிய திறமைமிக்க கலைஞர்கள். ஏன்னா நாடக உலகம் எந்த துறையாக இருந்தாலும் மக்கள் மத்தியிலே பேர் வாங்கின நடிகர்கள் எப்படி வேணாலும் பிழைத்துக் கொள்வார்கள், வாழ்ந்து கொள்வார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரி கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த மருதங்கநல்லூர் புண்ணிய பூமி, இந்த பெயிண்டர் சங்கத்தை பாதம் வணங்குறேன் எம்கேஆர். நன்றி, நன்றி. ஏன்னா இவ்வளவு குடும்பம் ஒரு 15 நாளைக்கு இந்த காசை வச்சு குழந்தை குட்டியோட சாப்பிடுவாங்க. ஆத்தா ஐயாக்களை ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி. எல்லாத்துலேயும் திறமை இருக்கு. தங்கப்பாட்டி சரிதானப்போ? சூப்பர். நான் உன்னை பெருமையாக பேசிக்கிறீங்க, நீ வெத்தலையே விடலையாடா. மொச்சக்கு மொச்சக்கு. அன்பு சகோதரர் கோயில்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை சேர்ப்பார்கள். செல்வம்.
பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர். மாப்பிள்ளையை நம்ம முதல்லாம் விளையாட்டுக்கு பேசுவோம், என்ன அடித்து ஊரில் பேர் வாங்கிடுவேன்னு. ஆனால் அவரை பற்றி இன்னைக்கு உலகமே தெரியும். அதனால் என் அன்பு மாப்பிள்ளை வாசிக்கிறாப்பிள்ளைன்னா இந்த தம்பியெல்லாம் அவங்கள அறியாமல் ஆட்டம் போடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஆல்ரவுண்டு யாருன்னா மாப்பிள்ளை மேலூர் அருகாமல் உள்ள சருகு வளையப்பட்டியை சேர்ந்த ஏஎஸ் சூர்யா. சூர்யா அவர்கள் ஆல்ரவுண்டை இசைப்பார்கள். பயம்.
ஆடல அடிங்க, ஏமாத்துறீங்க. ஆட வைங்க இந்த பயல. என்ன மாப்பிள்ள? ஏன் முண்டை சூத்தரிச்சு போறாம உட்காரு. தகப்பாண்டி ஒரே என்ன அடி அடிச்சாலும் ஒரே ஆட்டம் தான். அந்த உங்க அப்பா கொத்தனாரா இருப்பாரா? நூல் பிடிச்சே ஆடுறானாடா, என்னடா கிளச்சிட்டானடா, வெள்ளாடு மேய்க்கிறாரா வெளிநாடா? உண்மையிலேயே கைதட்டலாமத்தா மாப்பிள்ளைக்கு. ஏன் வந்ததுலேருந்து பொம்பளையால சொல்றீங்க? எல்லா ஊர்லேயும் கூட்டத்தில் நம்ம தான் வேணும்னு கேட்குறதே அதுக்கு தான்டா. ஆமாம், அதனால அதுக்கு தான்டா நம்ம முக்கியம். ஆம்பளை ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு மூச்சா பேசுவேன். பாப்புனா ராதா 7 வருஷம் வந்துட்டான்டா, அவர் என்ன தந்தான் பொம்பளைய ஒரே போடுறேன், அவர் தான் வேணும்னு. எங்கள் ஆத்தாக்க இருக்க வரைக்கும் இந்த எம்கேஆர் வாழ்ந்துக்கிட்டே இருப்பேன். நீ காசை நல்லா போய் வசூல் பண்ண, கடா போட்டி எடுத்துட்டு வந்து வா. ஃபைனான்ஸ் மகேந்திரன் தம்பிமார்கள் சார்பாக எம்கேஆர் அன்பாலயத்துக்காக என் அன்பு தம்பிகள் சார்பாக 501. நன்றி நன்றி மகேந்திரன் தம்பிகள், எனக்கும் அவர் அண்ணன். உடையநாதபுரம் திவ்யா ரேடியோ சார்பாக 101னா 90 ரூபா தான் இருக்கா? 10 ரூபாங்க. போ, போய் வார்ம் அப் பண்ணிட்டு வா. 10 ரூபா எனக்கு வரணும். நன்றி நன்றி. நான் என்ன பேங்க்லேயே வேலை ஆக்குறேன் என்ன ப்ரோ? இங்கே சின்ன பிள்ளை வெல்லாமல் வீடு போய் சேராது. அவன் சிரிக்கிறேன் பாரு. இங்கே சிறந்த முறையிலே சீன் தாளம் அமைத்துக்கிட்டு இருக்காரு. இவர் பேர் மட்டும் எல்லா ஊர்லேயும் வைக்க மாட்டாங்க. ஊருக்கு 100 கண்ணே இருக்கலாம், முறியும் இருக்கலாம், கருப்புசாமி இருக்கலாம், தங்கப்பாண்டி இருக்கலாம், இந்த இவன் பேர் கூட இருக்கலாம், மணிகண்டன் கூட. ஆனால் இவர் பேரை சொல்லும்போது நீங்கள் சிரிக்கக்கூடாது யாருமே. தாளக்காரு பேர் என்ன தெரியுமா? நீலகண்டே.
ஆத்தி
தென்னை மரமே பிடிக்கிருச்சாடா. நீலகண்டன் சீன் தாளம். என்ன ப்ரோ உன்னை சொல்ல சொல்ல அறிவே இருக்காதா? பேரு சொல்லும் போது தான் இரு இரு தொடச்சுக்கிறேன். இரும்பு கிலோ எவ்வளோன்னு உனக்கு தெரியுமா? தேஞ்சு போச்சுன்னா அப்புறம் யாரு பண்ணுவா? இந்தா. இது இல்லை, இருடா. அவ்வளோதான். போய் ப்ராக்டிஸ் பண்ண போ. பேர் சொல்லும்போது சத்தமே வரக்கூடாது போ. அடுத்து நீ இப்படி போட வேணாம், பேர் சொன்ன உடனே உன் பாக்கெட்டில் போட்டுக்க. சாமியை அழைக்க போறேன். என் கருப்பேன் இந்த மருதங்கநல்லூர்ல வீரம் குறையாம இருக்க.